வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
நோக்கி,
தேவ தூதர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ
பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த
எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை
உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷம். ஒரு ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷம். ஒரு குறிப்பிட்ட ஜனமோ ஒரு குறிப்பிட்ட கோத்திரமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநிலமோ தேசத்திற்கோ கண்டத்திற்கோ அல்ல, இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அது என்ன நற்செய்தி என்றால், லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தையே படிக்கலாம்.
கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். கிறிஸ்து என்றால் வெற்றி பெற்றவர், வெற்றி சிறந்தவர், ஜெயம் பெற்றவர் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். எங்க வெற்றி பெற்றார் என்றால் கல்வாரி சிலுவையில வெற்றி பெற்றார். ஹல்லேலூயா. அவர் பிறப்பை தடுக்கணும் என்று அநேகர் நினைத்தார்கள். அந்த இடத்துல கூட வெற்றி பெற்றார். அது மாத்திரமல்ல, இந்த பூமியில அவருடைய போதனையை மாற்ற வேண்டும், கள்ள உபதேசம் என்று மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த இடத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். மூன்றாவதாக அவர் இந்த பூமியில உயிர் தெழுவேன் என்று சொன்னார். அதுவும் நடக்கக்கூடாது, நடக்க விடக்கூடாது என்று நினைத்தார்கள். அந்த இடத்திலையும் அந்த ரோம முத்திரையையும் அந்த காவலையும் உடைத்து எறிந்துவிட்டு மூன்றாம் நாள்ல வெற்றி சிறந்தவராக மரணத்தை ஜெயம் பெற்றார். ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்தவ மதமே இருக்கக்கூடாது, கிறிஸ்து என்பதை பேசப்படக்கூடாது என்று சொல்லி அநேகர் இரண்டாயிரம் வருடமாக இந்த பூமியிலே கிரியை செய்தும் அந்த இடத்திலும் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றவராக இந்த தேசம் முழுவதும் இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் என்னும் ஒரு தேச ஒரு கிரியைகளை உருவாக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றவராக காணப்பட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையிலும் வெற்றியே பெற முடியாமல் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக காரியங்களை நீ முயற்சி செய்தும் தோல்வி மாத்திரம்தான் வருகிறது. நான் முயற்சி பண்ணுகிற எல்லா இடங்களிலும் தோற்று போய் நிற்கிறேன் என்று சொல்லி நீ காணப்பட்டு கொண்டு வேதனையோடு இருக்கலாம். ஜெபம் பண்ணி கூட எதுவுமே நடக்கலை என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக வெற்றி பெற்றார். அந்த வெற்றி பெற்ற கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார். அவரை உன் உள்ளத்தில் கொண்டுட்டு வரும் பொழுது நீ அடுத்து எடுக்கிற எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவாய். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற ஒரு விசுவாசத்தை உனக்குள்ள கொண்டு நீ செயல்படும் பொழுது நீ வெற்றி பெறுவாய். ஹல்லேலூயா. அந்த கிறிஸ்து உன்னுடைய இரட்சகராக பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர், அடிமைத்தனத்திலிருந்து ரட்சிக்கிறவர், தரித்திரத்திலிருந்து ரட்சிக்கிறவர், பிசாசின் பிடியிலிருந்து ரட்சிக்கிறவர், எல்லா காரியத்திலும் ரட்சிக்க பிறந்திருக்கிறார். அழகாக சிறு தம்பி சொன்னார், இயேசு பிறந்த நோக்கம் பாவிகளை ரட்சிக்கவே பிறந்தார் என்று. பாவம் செய்கிறவர்களை ரட்சிக்கவே பிறந்தார். விபச்சாரத்துல வாழ்கிறவர்களை மீட்க பிறந்தார். குடியில வாழ்கிறவர்களை மீட்க பிறந்தார். பாவம் செய்து கொண்டு, ரகசியமான பாவம் செய்து கொண்டு ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களையும் மீட்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழகாக ஒரு பாடல் பாடணும். தாழ்மை ரூபம் எடுத்தார் இயேசு. ஹல்லேலூயா. மகாதேவன் தாழ்மை ரூபம் எடுத்தார். பாவிகளை மீட்க தாழ்மை ரூபம் எடுத்தார். தன்னில் பாவம் இல்லை என்று சொல்கிறவன் தன்னை தானே வஞ்சிக்கிறான் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. அழகாக ஒரு ஏழ்மையான ஒரு நபர், ஆண்டவரே நான் பாவியிலும் பிரதான பாவி என்று சொல்கிறார். ஒரு பணக்காரர், நான் அங்க அவருக்கு கொடுத்தேன், இங்க இவருக்கு கொடுத்தேன், நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன் என்று சொல்லுகிறார். ஆனா ஏழ்மையானவரோ சொல்றார், இயேசு தேவ தேவாலயத்துல வந்து, நான் பாவியிலும் பிரதான பாவி ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் கிருபையாக இரும் என்று சொல்லுகிறார். உன் பாவங்களை உனக்காக ரட்சிக்க இருக்கிற இயேசு கிறிஸ்துவிடம் அர்ப்பணிக்கும் போது உன் பாவங்கள் உன்னை விட்டு மாறி போகும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஹல்லேலூயா. எப்பொழுது உனக்கு வெற்றி வரும், எப்பொழுது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும், உனக்காக பிறந்த அந்த இயேசு கிறிஸ்து, உன்னை ரட்சிக்கும்படி பிறந்த அந்த இயேசு கிறிஸ்து, உன் பாவங்களை மன்னிக்கும்படி பிறந்த அந்த இயேசு கிறிஸ்துவிடம் உன்னுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து, தகப்பனே என் பாவங்களை மன்னிங்க என்று சொல்லி அர்ப்பணித்து விட்டு அந்த பாவங்களை நீ செய்யவே கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செய்யாமல் இருக்கும் பொழுது நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக அந்த இரட்சகர் உங்களுக்காக பிறந்தார். மூன்றாவதாக ஒரு பாலகன் உங்களுக்காக பிறந்தார். ஹல்லேலூயா.
ஒரு பாலகன் நமக்குன்னு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். சமீபத்துல ஒரு அம்மா அப்பா ஜெபிக்க போகும்பொழுது, ஐயா நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை. உடனே ஆண்டவர் சொல்ல சொன்னார், நான் உனக்கு துணையா இருக்கிறேன், இயேசு உனக்கு துணையா இருக்கிறார் அம்மா அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தோம். ஹல்லேலூயா. இயேசு உனக்கு துணையா இருக்கிறார். ஐயோ என்னை தனிமை வாட்டுதே, எனக்கு இருந்த துணைகள் போச்சு, எனக்கு இருந்த எல்லாருமே போயிட்டாங்க. பாலகன் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். தனிமை வரும் பொழுது இயேசு நமக்காக இருக்கிறார்னு நினைங்க. கஷ்டம் வரும்போது எனக்காக ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார், எனக்காக ஒரு குமாரன் இருக்கிறார், என்னை மீட்டவர், என்னை ரட்சித்தவர், என்னை உருவாக்கி இந்த ஆலயத்துல கொண்டு வைத்தவர் பாதியிலே கைவிடுவாரோ? அவர் என்னோட கூட இருப்பார் என்று சொல்லி சொல்லுங்களே, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்கு பண்ண நிறைவேற்றுவார். உனக்காக பிறந்தவர் உன் கூடயே இருக்கிறார். ஒருவேளை தனிமையாக காணப்பட்டு எனக்கு உதவி யாருமே இல்லைன்னு நீ கதறலாம். உனக்காக பிறந்த இயேசு உன் கூடயே இருக்கிறார். அவருடைய நாமம் எப்படிப்பட்டது என்றால் அவர் அதிசயமானவர். ரெண்டு, அவர் ஆலோசனை கர்த்தர், ஆலோசனை கொடுப்பார், உனக்கு அதிசயமானவைகளை செய்வார். அவர் பிறப்பே அதிசயமாக இருந்தது. அப்ப அவருடைய செய்கைகளும் அதிசயமாக இருக்கும். அவருடைய மரணமும் அதிசயமாக இருந்தது. அவருடைய செயலும் உலகத்துக்கு மாறாக இருந்தது, வேறு பிரிக்கப்பட்டதாக காணப்பட்டது. அவர் உனக்கு செய்யக்கூடிய காரியங்களும் அதிசயமானதாக இருக்கும். அதுதான் அவருடைய நாமம், அதிசயமானவர். இன்னொன்று, ஆலோசனை கர்த்தா. அவர் ஆலோசனை கொடுப்பார். வேதாகமத்துல போட்டிருக்கு, தேவனுடைய ஆலோசனைக்கு முன்பதாக மனுஷரில் ஆலோசனை விருதா, அது வேஸ்ட். தேவனிடம் போய் ஆலோசனை கேளுங்க, ஏனென்றால் அவர் ஆலோசனை கர்த்தா. அல்லேலூயா. எதுவும் பிரச்சனைனா, எதுவும் காரியம் செய்யணும்னா நீ முதலில் தேவனிடம் உனக்காக பிறந்த இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ஆலோசனை கேள். அவர் உனக்கு சரியான விதத்துல ஆலோசனை கொடுப்பார். ரெண்டு, அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் டம்மி கிடையாது. சமயத்துல நான் வந்த ஆரம்பத்துல ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இயேசு டம்மி, எங்க தெய்வம் பெரிய தெய்வம். டம்மியா இல்லை எப்படி என்னோட வல்லமை என்னங்கிறத நான் காட்டுவேன், விளங்க பண்ணுவேன்னு சொன்னார். விளங்க பண்ணினார். அவர் வல்லமை உள்ள தேவன், புற்றுநோய்களை மாற்றுகிற தேவன். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். ஹல்லேலூயா. வல்லமை உள்ள தேவன். ஆமென். ஆனா அது கிறுக்கு பிடித்தனமா அவர்கிட்ட செஞ்சாதான் அவருக்கு கோபம் வரும். ஹல்லேலூயா. மற்றபடி அவர் அன்பின் தேவன், வல்லமை உள்ள தேவன். ஒரு பக்கம் கடவுளாகவும் இருப்பார், மறுபக்கம் உனக்கு தகப்பனாகவும் இருப்பார். அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட பாலகன் தான் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அவர் வல்லமையான தேவன். நாங்க வணங்குற தெய்வத்தை காட்டிலும் இயேசுதான் சக்தி வாய்ந்தவர். ஆமென். நீ எங்க போனாலும் சொல்லுவாங்க, இயேசுதான் சக்தி வாய்ந்தவர். அவரையும் அவர் பிள்ளையும் அழிக்கணும்னு நினைச்சாலும் துரத்தணும்னு நினைச்சாலும் முடியாது. நீ என்ன வேணாலும் திட்டம் போடலாம், ஏனென்றால் அவர் வல்லமை உள்ள தேவன். மனுஷனை நம்பி வரல ஊழியக்காரங்க, இயேசுவை நம்பி வந்திருக்கிறோம். வல்லமை உள்ள தேவனை நம்பி வந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. வல்லமை உள்ள தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்திருக்கிறார். அடுத்து அவர் நித்திய பிதா, நித்திய நித்தியமாக இருக்கிறார். ஆதியிலும் இருந்தவர் அவர்தான், முடிவை உண்டாக்கினவரும் அவர்தான். ஹல்லேலூயா. அவர் நித்திய தேவன். அவர் சமாதான பிரபு. அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவன். ஐயோ எனக்கு சமாதானம் இல்லையேன்னு சொல்லி நீங்க காணப்படலாம். சமாதானம் இல்லாம இந்த இடத்துல நீ வந்திருக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை கொடுத்து அற்புதமாகவும் அதிசயமாகவும் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. நீங்க ஒண்ணும் செஞ்சா போதும், அவருடைய சந்நிதியில சரணானா போதும். ஹல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட குழப்பம் இருக்குது, எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, என்னை உன் கரத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, எனக்கு அந்த பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுங்கன்னு கேளுங்களேன். இந்த அருமையான அவங்களுடைய சொந்த இடம் பயங்கர பிரச்சனை, ஏலத்துக்கு எடுத்து விடக்கூடிய நிலைமையில இருந்தது. அம்மா எனக்கு போன் போட்டு அழுதாங்க உங்களுக்கு உங்க மருமகளும். தேவன் உனக்கு அற்புதம் செய்வார், நீ அமைதியா இரு, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், சமாதானம் கொடுப்பார் பாருங்க. ஐயா அடுத்த ஒரு நாள்ல போன் வந்துச்சு ஹைகோர்ட்ல இருந்து, ஐயா தேவன் நமக்கு சாதகமாகவே தீர்ப்பு கொடுத்தாங்க. மூன்று தடவையும் தள்ளுபடி, மூன்று தடவை கேன்சல் ஆன கோர்ட்டு தீர்ப்பு. ஒரே ஒரு ஜெபம், தேவன் அற்புதம் செய்தார். அவர் சமாதான பிரபு. உன் வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து சமாதானம் கொடுப்பார். எந்தெந்த பிரச்சனைகளோடு நீ காணப்படுகிறாயோ, பண பிரச்சனையா அல்லது குழப்பமா, குடும்ப பிரச்சனையா, சமாதானம் இல்லாத காரியமா, இயேசுவிடம் கடந்து வா. உனக்காக பிறந்த இயேசு, உனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு, உனக்காக வெற்றி சிறந்த இயேசு உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும்.